ஒரு மாறுதல் வரணும் தான். thirumavalavan பேசுகிற மாறுதல் வேற, சீமான் பேசுகிற மாறுதல் வேற. அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். thirumavalavan என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி தவறு நடந்திருக்கு, இந்த தவறை வந்து திருத்திக்கணும். நம்ம எங்களை ஒடுக்கப்பட்டிருக்கீங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கள் மேலே வந்து அனுதாபத்தையோ இல்லைன்னா வந்து தவறை உணர்ந்து எங்களை சரிசமமாக நடத்துங்கன்னு சொல்றது thirumavalavanோட அரசியல். ஏன்னா பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து thirumavalavan வந்திருக்காரு. சீமான் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டதுல இருந்து வந்திருக்காரு? இன்னைக்கு வந்து தலித் அமைப்புகளுக்கு வந்து ஒரு 4 எம்பி இருக்காரு, 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்றதே ஒரு வளர்ச்சியா பாக்குறாரு thirumavalavan. அவரோட உயரத்துக்கு இந்த வளர்ச்சி குறைவு தான். திமுகவோட சேர்ந்து அவர் குறைஞ்சுதான் இருக்காரு. அதை வந்து நம்ம வந்து மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஆனா வேற என்ன வழி இருக்குன்னு கேட்கிறாரு அவர். எனக்கு என்ன வேற வழி இருக்கு, வேற எந்த கட்சியில போயிட்டு நான் வந்து என்னவா பண்ண முடியும், இல்லை தனிச்சின்ன எந்த மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்கிறாரு இல்லைங்களா? அவருக்கு தெரியுது இல்ல. நேற்று வந்து நான் வந்து குடும்ப அரசியலுக்கு எதிரானு பேசும்போது 3 பேர் வரிசை முன் வரிசையில் யார் உட்காந்துட்டு இருக்கா? அவரோட மனைவி மகளும் தானே முன் வரிசையில் 3 சீட்டில் உட்காந்துருக்கீங்க. அவங்க மனைவி எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க?
சீட்டில் நிகழ்ச்சியில் முன்னாடி உட்கார்றதுக்கும் என்னங்க இது
ஏன் என்னங்க இது? அதாவது இதுவே வந்து கலைஞர் வந்து பக்கத்து சீட்டில் வந்து 3 மனைவிகளை வந்து உட்கார வைக்கிறாரு அப்படிங்கிற போது தவறாகுது. இவர் முன்னாடி 3 சீட்டில் உட்கார வைக்கிறது எப்படி சரியாகும்? பாமகவும் இதை தானே பண்றாங்க.
சொல்லி.
என்னவா வராங்க இங்கே திருப்பூர்லேயும் நீங்கள் சொல்கிற பெருந்துறையிலையும் யார் முதலாளிகள்? வட இந்தியர்கள் முதலாளிகளா, தமிழர்கள் முதலாளிகளா? தமிழ்நாட்டில் ஆள் கிடைக்காதுன்னா உங்களுக்கு வட இந்தியாவிலேருந்து வராங்க, வெளிநாட்டிலேருந்து வரலையே. இது முழு இந்திய நிலப்பரப்புங்க. இதில் வந்து நீங்கள் வந்து இனவாதம் பேசுறதே தப்புன்னு தான் நம்ம சொல்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்றீங்கல்ல, வர வைங்க. அவங்கன்னா வேலை செய்ய தானே வராங்க, கொள்ளையடிக்க வரலையே. சீமானோட சொந்த சாதி மக்களே வந்து மும்பையில் வந்து நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள விரட்டி அடிக்கணுமா? சீமானுக்கு கட்சி இருக்குது மும்பையில், அவங்க கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா மும்பையில் வந்து நாம் தமிழர் கட்சின்னு போட்டி கூட விட்டீங்களே நீங்கள், இதுக்கெல்லாம் பரப்புரைக்கெல்லாம் போனீங்களே, அனுப்ப முடியுங்களா?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கோவையிலே தமிழர்கள் இன எழுச்சி மாநாடு ஒரு ஒரு பெரிய அளவிலான மக்கள்லாம் திரண்டிருக்கிறாங்க. மழை இந்த மாதிரி இடர்பாடுகளுக்கு இடையிலும் ஒரு மிக எதிர்பார்க்கப்பட்ட சீமானுடைய பேச்சு 2026லையும் 234 தொகுதிகளையும் தனித்து போட்டி, 117 இடங்களில் 117 பெண்கள், 117 ஆண்கள், 134 பகுதி இடத்துலையும் இளைஞர்களுக்கு தான் வந்து இடம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. சீமான் அவர்கள் இது மாதிரி பாஜகவுடைய வலைக்கு போயிடுவார், இப்படியெல்லாம் பல எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி தனிச்சுதான் போட்டி அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்க?
இல்லை, நம்ம முன்னாடி இருந்த பேட்டிகள்லேயே சொல்லியிருக்கோம், சீமான் ஆட்சி பிடிக்கிறதுக்கு எலெக்ஷனில் நிற்கலன்னு நம்ம சொல்கிறோங்க. அது நேற்றும் வந்து நிரூபணமாயிருக்கு.
ம்
அவர் ஒருவேளை வந்து பாஜகவோட போனால் கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரியும். பாஜக அவரை சரியாக பயன்படுத்துகிறாங்க.
ம்
நேரடியாக வந்து எனக்கு ஆதரவு நீ தெரிவிக்க தேவையில்ல, ஆனால் என்னை நீ எதிர்க்கவும் தேவை கிடையாது.
நீ யாரை எதிர்க்கணுங்கிற போது வந்து நேரடியாக எங்கள் திமுக எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ திமுக வந்து எதிர்க்க வேண்டிய இதுக்கு வந்து இது தேவைப்படுது. அப்படியா தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கோங்க. ஒருவேளை வந்து பாஜக விட்டு வெளியே வந்த தனித்த ஆட்சிங்கிறது எந்த காலத்தில் முடியுங்கிறது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து அந்த ஓட்டிங் பேட்டர்னில் உங்களுக்கு தெரியுங்க. 37% வாக்குன்றது தனிநபராக இது வரைக்கும் எந்த கட்சியும் வந்து வாங்கினது கிடையாது. எலெக்ஷனுங்கிறது கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ், பலதரப்பட்ட மக்கள் சேர்ந்து ஓட்டு போடணும். அப்படி ஒரே நேரத்தில் வந்து சீமானுக்கு வந்து மொத்த மக்களும் சேர்ந்து ஓட்டு போடுவாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா தென் தமிழகத்தில் ஒரு அரசியல், வட தமிழகத்தில் ஒரு அரசியல், ஈழ அரசியல் எல்லா இடத்துலையும் எடுபடுமாங்கிறது வந்து நிச்சயமாக வந்து தெரியாத விஷயம். நம்ம எதிர்பார்த்த விஷயம் தான். இதுதான் அவர் சொல்லுவாருன்னு நினைச்சோம், அதை தான் அவர் சொல்லுவார். இனி வரும் காலங்கள்லையும் அவர் தனித்து தான் போட்டி. ஏன்னா தனித்து போட்டியிடும் போது தான் அந்த ஓட் பர்சன்டேஜ் அவரால் வந்து அரசியல் பண்ண முடியும். எந்த காலத்துலையும் வந்து கூட்டணி வச்சா அந்த அவர் கரைஞ்சு போயிடுவாருங்கிறது அவருக்கு தெரியும்.
கூட்டணி வச்சா இப்போ அதில் வந்து என்ன மெயினாக அவர் சொல்ல வர்றாருன்னா, அதிமுக திமுக, இப்போது அதிமுகவுலையும் அதே ஊழல், திமுகவுலையும் அதே ஊழல், இங்கே என்ன பிரச்சனைக்கு அது எல்லாமே அதிமுகலேயே இருக்குது, அதிமுகவில் என்ன இருக்கோ அதெல்லாம் திமுகவில் இருக்குது. இதில் ஒரு என்ன கூட்டணி இல்லாமல் எப்படி வெற்றின்னு கேட்குறாங்க, கொள்கை இல்லாமல் எப்படி நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
கரெக்டு.
இந்த பயணங்கிறது ஒரு நீண்ட கால நோக்கில் நாம் தமிழர் கட்சி சீமானுடைய மறைவுக்கு பிறகும், ஒரு சீமானுடைய காலத்துக்கு பிறகும் இந்த கட்சி நீடிப்பதற்கான ஒரு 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 வழிவகையை இந்த கொள்கையை ஸ்ட்ராங்காக சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
இது நீங்கள் வந்து இங்கேயும் ஊழல் அங்கேயும் ஊழல் அப்படிங்கிறாருங்களா. சீமானோட திருமணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம் நடராஜனோட காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்பார்.
வைகுண்டராஜன் காலனியும்.
வைகுண்டராஜன் காலிலையும் விழுறாரு.
ம்.
அப்போது நேற்று வந்து வளம்லாம் கொள்ளை போகுது அப்படிங்கிறாரு. யார் கொள்ளை அடிச்சாங்கன்ற பேர் சொன்னல, அவங்களோட காலில் விழுந்துட்டு நீங்கள் எப்படி வந்து இங்கே ஊழல் அங்கே ஊழல் நீங்கள் சொல்ல முடியும்?
ம்.
மண்டியிடாத மானம் விழுந்து விடாத வீரம் சொல்கிறாள் நடராஜன் யாருங்க?
ம்.
தமிழ்நாட்டோட நீராராடியாங்க அவரு.
ம்.
இங்கே அரசியல் பேரம் பேசினவருங்க. அவர் காலில் நான் விழுந்துட்டு நான் இங்கேயும் வந்து இப்படி பேசுவேன், இங்கே காலிலையும் விழுவேன்னா யாரை ஏமாத்துறதுக்கு இது?
ம்.
எங்கே அதாவது கொள்கை தான் என்னோட முக்கியம் அப்படின்னா நடராஜன் காலில் விழ வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம்.
நடராஜன் காலில் ஏன் விழணும்?
ம்.
வைகுண்டராஜன் காலில் ஏன் விழணும்? இன்னைக்கு வந்து கொள்ளை வளம் போகுதுங்கிறாரு இல்லைங்களா, வளம்லாம் கொள்ளை போகுதுங்கிறாரு இல்லைங்களா, யார் கொள்ளை அடிக்கிற பேரை ஏன் சொல்ல மாட்டாரு?
ம்.
அதையும் சொல்லணும்ல. சும்மா ஏமாத்து வேலை. மக்களை வந்து உணர்ச்சி பொங்க பேசினா மக்கள் நம்புவாங்கன்றாங்க, அதை அவர் நம்புறாரு, அவ்வளோ.
இப்போ என்னன்னா ஒரே விஷயம், ஒரு கூட்டணி அப்படின்றது ஒன்று இருக்குங்கல்ல. விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கட்சிகள் ஒரு ஒரு மாற்று அரசியல தலித் மக்களுக்கான, தலித் மக்களை தமிழர்களுக்கான ஒரு ஒரு அரசியல் விடுதலையை பேசக்கூடிய ஒரு அரசியலுக்கான ஒரு ஒரு முற்போக்கை பேசக்கூடிய ஒரு அமைப்புகள் தான். இப்போ இவர்களை மாதிரியான அமைப்புகளால் இந்த இடத்துக்கு இப்போ நாம் தமிழர் கட்சி நீ தனிச்சு நின்று ஒரு 8% அளவிலான ஓட்டுகளை பெறுறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு 15 ஆண்டுகள் இப்படி பண்ணுறாங்க. ஏன் விடுதலை சிறுத்தைகளாலேயோ மற்ற இது போன்ற கட்சிகளாலேயோ ஏன் அந்த இடத்துக்கு வர முடியலை?
இல்லை, இதுக்கு thirumavalavan நேரடியாக பதில் சொல்லியிருக்காரு இல்லைங்களா. நம்ம அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து சாதி அடிப்படையில் நம்மளை அடக்குமா ஒடுக்குறாங்க. நம்ம எந்த நிலைமைக்கு போனோங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். இன்றைக்கி என்னோட திருமான்ற தனி குரல் வந்து ஒரு இடத்துல கேட்குதுன்னும் போது நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், 4 சட்டமன்ற உறுப்பினர், 2 எம்பியாவும் என் கட்சியில் இருக்கிறதுனால என் குரல் கொஞ்சமாச்சு கேட்கப்படுது.
ஒருவேளை வந்து நான் தனிச்சு நின்று எங்கேயும் போகாம இருந்தால் நான் ஒரு சாதி கட்சி ஆகிட்டு என்ன கதையை முடிச்சிருப்பாங்க திரும்ப பல இடத்துல சொல்லியிருக்காரு. நம்மளோட உயரமும் அவருக்கு தெரியுங்கிறத பல இடத்துல சொல்லியிருக்காரு. ரெண்டாவது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்ல இருந்து வந்த ஒரு தலைவர் வந்து முழு தமிழ்நாடுக்கும் ஏற்றுப்பாங்களான்ற அந்த கலை இதுவும் நம்ம பார்க்கணும். சீமான் சாதிய பின்புலம் இருக்குங்க, அவர் கூட வச்சிருக்க ஆட்கள் சாதிய பின்புலத்தோட இருக்காருங்க. திரும்ப வந்து நேரடியாக அந்த சாதிய சமநிலையாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு
ம். இது சீமான சுருக்கிற மாதிரியான முயற்சி இல்லையா?
தேவை என்ன இருக்கு?
அவரு சாதி ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்றாரு. நீங்க தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவர்கள் வெளிப்படையாக சாதி ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க?
சரி, முத்துராமலிங்க தேவருக்கு எதுக்கு மாலை போட போறாரு? அப்புறம்
ராமலிங்க தேவருக்கு வெறும் thirumavalavan அவர்களும் மதுரை விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொன்னவர் தானே
சொன்னாருங்க. இமானுவேல் சேகரன், அதாவது ரெண்டு அவர் பாதிக்கப்பட்டவனையும் பாதிப்பு அடைஞ்சவங்களும் ஒரே தட்டில் வச்சு பார்க்குறது எந்த இதெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுப்பீங்க? ஒரு மாறுதல் வரணும் தான். thirumavalavan பேசுகிற மாறுதல் வேற, சீமான் பேசுகிற மாறுதல் வேற. அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். thirumavalavan என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி தவறு நடந்திருக்கு, இந்த தவறை வந்து திருத்திக்கணும், நம்ம எங்களை ஒடுக்கப்பட்டிருக்கீங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கள் மேலே வந்து அனுதாபத்தையோ இல்லைன்னா வந்து தவறு உணர்ந்து எங்களை சரிசமமாக நடத்துங்கன்னு சொல்றது திருமாவளவனோட அரசியல்.
ம்.
ஏன்னா பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து thirumavalavan வந்திருக்காரு. சீமான் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டதுல இருந்து வந்திருக்காரு?
இல்லை, இப்போது தென் தமிழகம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு பக்கம் தேவரும் தேவேந்திரரும் ஒரு மோதல் போக்கு, ஒரு பதற்றல் போக்கு இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது.
தேவன்
இப்போ அதில் வந்து சீமான் வந்து ஒரு ஓர்மையை உருவாக்கணும்னு நினைக்கிறார். ரெண்டு தலைவர்கள் பேரை வச்சுக்கிட்டு இன்னைய வரையும் நடத்தப்படுது. நேரடியாக முத்துராமலிங்க தேவர் தான் விமானவேல் சேகரனுடைய கொலைக்கு நேரடியான சான்றுகள் எதுவுமே இல்லை. இது அன்னைக்கு காங்கிரஸுடைய அரசியலுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த ரெண்டு தலைவர்கள் ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி நடந்த வச்சு இன்னைக்கும் அந்த முதல் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு தனிக்கிற முயற்சி தானே அது. அந்த ரெண்டு சமூகத்துக்கு இருக்கக்கூடிய மோதல்களை ஒரு
நினைக்கிறீங்க? எத்தனை தடவை அதை கூப்பிட்டு பேசியிருக்காங்க ரெண்டு சமூகத்தையும்? இன்றைக்கும் பதட்டம் இருக்குல்ல, இன்றைக்கும் வந்து தென் தமிழகத்தில் வந்து பதட்டம் உருவாயிட்டே தானே இருக்குது. டேய் நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்கடா, இதெல்லாம் தப்புடா, இதெல்லாம் போகாதீங்கடான்னு சொல்லிட்டு எந்த இடத்துல சொல்லியிருக்காருங்க?
ம். ம்.
அவன் கூட கத்தும் போது சேர்ந்து கூட இவரும் தான் சேர்ந்து கத்துறாருங்க. வடிவேலு ஒரு படத்தில் வந்து ரெண்டு சின்னத்துலையும் ஓட்டு போடுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இவரும் பண்ணுறாருங்க. இதில் ஒரு ஓட்டு, அதில் ஒரு ஓட்டு.
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சியில் ஒரு சமூகத்தினுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை வெளியே இருக்க சொல்லுவாங்க.
வெளியே வந்தவங்க சொல்லியிருக்காங்கல்ல. ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த கட்சிக்குள்ள ரெண்டு பேருமே தலைவர்களாக அப்படின்னு வரும்போது இவரையே நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்றது அந்த சமூகத்துக்குள்ள ஒரு இணக்கத்தை இவரும் நமக்கானவர் தான் அப்படின்னு இவர் ஏற்றுக்கிறத உருவாக்காதா?
வெறும் ஃப்ளெக்ஸில் போடுறது கிடையாதுங்க. வெறும் ஃப்ளெக்ஸில் வந்து போட்டுறதாண்டு அந்த சமூகம் வந்து சரியாயிடுங்களா? எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கு, எத்தனை அத்துமீறல் நடந்திருக்கு ரெண்டு சமூகத்துக்குள்ளேயும். அதை எப்படி சரி பண்ணுவீங்க? எத்தனை பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க அந்த இடத்துல போயிட்டு? அதாவது ஒரு தலைவராக நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ரெண்டு பேரும் சரிதான், நீ ரெண்டு பேரும் சமம் தான் சொல்லணும்ல. நீங்கள் அதை சொல்லணும்ல.
அதுதானே சொல்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானேங்க அவர் வள்ளுவர்.
எந்த இடத்துல சொன்னாருங்க? ஏங்க அவர் சொன்னாங்க, அது வள்ளுவர் சொன்னது இவங்க சொன்னாங்க. அவர் அந்த இடத்துல போயிட்டு ஏ இந்த மாதிரி இடம், இந்த பிரச்சனை,
இல்லை, அவர் என்னைக்கு ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கிறார்னு நீங்கள் சொல்ல வரீங்க? அவர் என்னைக்கு
ஏற்றத்தாழ்வு இல்லை, ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்காதவர் கூட வச்சுன்னு இருக்கவங்க யாரா இருக்கணும்னு பார்க்கணும்ல நீங்கள். அவர் ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கல.
கூட இருக்கிறவங்கன்னு யாரை சொல்றீங்க?
அவரை சுற்றி இருக்க நபர்களை பாருங்க நீங்க. அவர் யாரு நெருக்கமானவன்னு பாருங்க. இதுக்கும் கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்களை பாருங்க. எத்தனை பேர் வந்து சீமானை வந்து சாதிய போக்கோட தான் நடந்துக்கிறான்னு சொன்னாங்க, எத்தனை பேரோட குற்றச்சாட்டு இருக்குன்னு பாருங்க. நமக்கு நேரடியாக அவர் வந்து எதிரியோ
வெளி கட்சி விட்டு போறவங்க 1000 சொல்லுவாங்க.
என்ன அதை கட்சி விட்டு வெளியே போறவங்க யாரும் சொன்னா போயினே இருக்கிறாங்களே, போயிட்டே தானே இருக்காங்க. அதாவது ஒரு தலைவர், இப்போ எந்த தலைவராக கூட எடுத்துக்கங்களேன், தனக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்காம நான் ஒன்று தான் அப்படின்னு சொல்றதே வந்து தவறான செயலுங்க. நான் ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் இங்கே இருப்பேன், மசுறு பிசுறுன்னு பேசுறது எத்தனை பேர் அதனால போறாங்க? தன்னை விட ஒருத்தர் தாண்டக்கூடாதுன்னு நினைக்கிறது எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? தன்னோட தளபதிகள் அந்த இடத்துல வளர்றவங்க தானே தலைவராக இருக்க முடியும். பிரபாகரன் இருந்தாருங்க. பிரபாகரன் வந்து எத்தனை தளபதிகளை உருவாக்கி இருந்தாருங்க? நீங்க வரிசையா பேர் சொல்லலாமே, சூசையை சொல்லலாம், புட்டம்மனை சொல்லலாம், இது பால்ராஜ் சொல்லலாம். இத்தனை தளபதிகள் உருவாயிருக்காருல்ல, எத்தனை தளபதிகளை உருவாயிருக்காங்க பாருங்க. அந்த கொள்கை தான் நான் இவரை நான் பார்த்து தான் நான் கட்சி தொடங்கினேன்றாரு இல்லைங்களா? எத்தனை தளபதிகளை நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க? அதுதானே கட்சிக்கு வந்து பலம் சேர்க்கும். நீங்கள் ஒரு ஆள் வந்து நான் ஒருத்தன் தான், என்னை மீறி எதுவுமே கிடையாதுன்றது அந்த ஓர்மையே வந்து தப்பு தானே. அதுதான் நம்ம சொல்கிறோம். அது ஜனநாயகத்துக்கு முற்றிலும் எதிரான ஒரு விஷயம் தானே. ஜனநாயக அமைப்பில் அது தப்பாச்சு. அது உங்களுக்கு எதிர்க்கவே யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது எப்படிங்க? அப்போனா மோனோபாலியா டிக்டேட்டராக நீங்கள் இருக்க முடியும்? இந்திய அரசியலமைப்பில் அதுக்கு வாய்ப்பு கிடையாதுல்ல. ஒரு வேளை நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா கட்சியும் அழிச்சிட முடியும்? முடியாதுல்ல. எல்லாரும் கூட நீங்கள் போட்டி போட்டு தான் ஆகணும்.
கட்சிக்குள்ள மோனோபொலிக்கா தன்னை இது வெளியில இதுக்கு நம்ம சான்றோட ஏதாவது சொல்ல முடியுமா? வெளியில் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, இப்போது சீமானுக்கு ஈக்குவலாக கைத்தட்டு வந்துருச்சுங்க, அதனால் காளியம்மா நீக்கிட்டாங்கன்னு வெளியில் இருக்கவங்க சொல்கிறதா பார்க்க முடியும், வெளியே போனவங்க சொல்கிறதா பார்க்க முடியுது. உண்மையாகவே அதுதான் ரீசன். அதுக்கு முன்னாடி அவங்க கட்சி அதுக்குள்ளே அவங்க உங்களுக்கு பின்னாடி கட்சிக்குள்ளே ஒரு விஷயங்கள் பண்ணதெல்லாம் இருக்குல்ல.
இப்போ எல்லா அதாவது என்னன்னா, அதான் அவரோட இது என்ன சொல்றாருன்னா, என் கட்சியிலேருந்து வெளியே போனால் உங்களுக்கு வந்து வாக்கு கிடைக்குது அப்படிங்கிறார். உங்கள் கட்சிக்கு வர்றதே எதுக்குங்க? ஒரு மாற்று சிந்தனை இருக்குது, நீங்கள் ஒரு மாற்றத்துக்கான அரசியலை பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் உங்கள் கட்சிக்குள்ளே வராங்க. அப்போ உங்கள் கட்சிக்குள்ளே என்ன விதமான கட்டுப்பாடுகள் நீங்கள் வச்சிருக்கீங்க? உங்களை மீறவே கூடாதுங்கிறது எப்படி சரியா இருக்காதான்னு எனக்கு தெரியலையே. உங்களை மீறக்கூடாது, இப்போ உங்களுக்கு கீழவே நான் இருக்கணும், அதே ஒரு அடிமைத்தனம் தானே அது. அது எப்படி நம்ம சரியான பார்வையில் நீங்கள் பார்க்க முடியும்? அவரை தாண்டி ஒரு தலைவரை, ஏன்னா அந்த ஸ்டேஜோட அமைப்பே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் திராவிட கட்சிகள் எந்த கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக கூட இருக்கட்டுமே, அவங்களோட ஸ்டேஜ் என்னவா இருக்கு? நேற்று வந்து நான் வந்து குடும்ப அரசியலுக்கு எதிரானவன்னு பேசும்போது 3 பேர் வரிசை முன் வரிசையில் யார் உட்காந்துட்டு இருக்கா? அவரோட மனைவி மகளும் தானே முன் வரிசையில் 3 சீட்டில் உட்காந்துருக்கீங்க. அவங்க மனைவி எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க?
சீட்டில் நிகழ்ச்சியில் முன்னாடி உட்கார்றதுக்கும் என்னங்க அது?
ஏங்க இது என்னங்க இது? அதாவது இதுவே வந்து கலைஞர் வந்து பக்கத்து சீட்டில் வந்து 3 மனைவிகளை வந்து உட்கார வைக்கிறாரு அப்படிங்கிற போது தவறாகுது. இவர் முன்னாடி 3 சீட்டில் உட்கார வைக்கிறது எப்படி சரியாகும்? பாமகவும் இதை தானே பண்றாங்க. அப்போ நீங்க ஒரு மாற்றத்திற்கான அரசியல் நீங்க பேசுறீங்கன்னா இதுலயே நீங்க மாறுபட்டு நிக்கணும். உங்க கட்சியில எத்தனை பேர் எத்தனை பேருங்க பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டு எத்தனை பேருங்க கால் கடுக்க நடந்து போயிருக்காங்க, எத்தனை பேர் போஸ்டர் அடிச்சிருக்காங்க? நீங்க அவங்களெல்லாம் கூப்பிட தேவையில்ல. இன்னைக்கு உங்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளராக யார் இருக்கா? இன்னைக்கு உங்களோட கொள்கை எல்லா இடத்துலையும் வீரியமா எடுத்துட்டு போய் சொல்றவங்க இருக்காங்கல்ல, அத்தனை பேர் உழைக்கிறாங்கல்ல. உங்க கட்சி மேடைங்கிறது ஒரு நபர் மேடையா நான் மட்டும் தான் இருக்கணுங்கிறது எப்படி வந்து சரியாகும்? ஃபர்ஸ்ட் வேற யாருமே கிடையாதுங்க. நம்ம அதுதானே கேட்குறோம். இதெல்லாம் வந்து நிச்சயமா போய் டிசாஸ்டர்ல முடிகிற விஷயங்க. சீமானுக்கு பிறகு கட்சி இருக்குமா நீங்க சொன்னீங்க, இது தலைமுறை தாண்டி நிற்கும்னு சொல்லிட்டு அது என்னவா இருக்கணும்னு பார்க்கணும். நான் ஒரே ஒரு தமிழ் மொழியை மட்டும்தான் பேசுவேன், நான் தமிழர்களுக்கு மட்டும்தான் இது அப்படின்னும் போது நீங்க இனி இந்த காலங்களில் நீங்க அதை பண்ண முடியாதுங்கிற நான். அதாவது இது வந்து பேசுறதுக்கு முரணா இருக்கும், ஆனா நீங்க யதார்த்தம் பார்த்தீங்கன்னா அதுதான் இன்னைக்கு நடைமுறை சாத்தியமும். அதுதான் 1.5 கோடி வட இந்திய மக்கள் வந்து வந்துட்டாங்கன்றாங்க. இன்னைக்கு பாம்பேல தமிழர்கள் இருக்காங்களா? அவங்களை அனுப்பிடுவீங்களா நீங்க? தாராவி முழுக்க தமிழர்கள் தான் இருக்காங்க.
இல்லை, இப்போ திருப்பூர், பெருந்துறை போன்ற பகுதிகளில் பெரிய அளவில் இன்னைக்கு வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் அந்த ஓட்டை தீர்மானிக்கிற சக்தியில் நாளைக்கு இவங்க ஆதிக்க சக்தியாகி தமிழர்களை விரட்டி அடிக்கக்கூடிய நிலைமை கூட வந்துடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கைப்படுத்துகிற இந்த நிலையெல்லாம் இங்கே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
என்னவா வராங்க இங்கே திருப்பூர்லேயும் நீங்கள் சொல்கிற பெருந்துறையிலையும் யார் முதலாளிகள்? வட இந்தியர்கள் முதலாளிகளா, தமிழர்கள் முதலாளிகளா? தமிழ்நாட்டில் ஆள் கிடைக்காதுன்னா உங்களுக்கு வட இந்தியாவிலேருந்து வராங்க, வெளிநாட்டிலேருந்து வரலையே. இது முழு இந்திய நிலப்பரப்புங்க. இதில் வந்து நீங்கள் வந்து இனவாதம் பேசுறதே தப்புன்னு தான் நம்ம சொல்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்றீங்கல்ல, வர வைங்க. அவங்கன்னா வேலை செய்ய தானே வராங்க, கொள்ளையடிக்க வரலையே.
இல்லை, இங்கேயே ஓட்டுரிமை தரது, இங்கேயே அவங்களுக்கான இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்க இது இப்போ ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதால் பெரும்பாலான கணிசமான வாக்குகள் வந்து வட இந்தியர்கள் வாக்கு தான் இருக்குது, அந்த பகுதியுடைய வாக்கு தான் இருக்கும்போது இது ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் தானே.
அதே விஷயம் அதான் அதே மாதிரி வந்து சிவசேனா வெற்றி பெற்றதுக்கு வந்து மகாராஷ்டிராவில் வந்து தமிழர்களோட வாக்குகள் இருக்குது. சிவசேனா ஜெயிக்கிறதுக்கு தமிழர்களோட வாக்குகள் பெருமளவில் இருக்குது. சீமானோட சொந்த சாதி மக்களே வந்து மும்பையில் வந்து நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள விரட்டி அடிக்கணுமா? சீமானுக்கு கட்சி இருக்குது மும்பையில், அவங்க கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா மும்பையில் வந்து நாம் தமிழர் கட்சின்னு போட்டி கூட விட்டீங்களே நீங்கள், இதுக்கெல்லாம் பரப்புரைக்கெல்லாம் போனீங்களே, அனுப்ப முடியுங்களா?
ம்.
அதெல்லாம் வந்து சும்மா இங்கே பேசுறதுக்கு பேசலாம்.
ம்.
நீங்கள் இந்திய நிலப்பரப்புக்குள்ளே யார் எங்கே இருந்தாலும் உலாவுறதுக்கான உரிமை இருக்குது, உங்களுக்கான ஓட்டு உரிமை இருக்குது.
ம்.
நீங்கள் நாளைக்கு இங்கேருந்து மைக்ரேட் ஆகி வேற ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா உங்களுக்கு ஓட்டுரிமை இல்லைன்னு நீங்கள் சொன்னால் ஒத்துப்பீங்களா?
ம்.
நீ தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கணும் ஓட்டு கொடுக்க மாட்டா நீங்கள் ஒத்துப்பீங்களா? இது இந்திய நிலப்பரப்பு தானே.
ம்.
ரெண்டாவது அவங்க வரவங்க யார்?
ம்.
முதல்ல தொழிலாளர்கள் தானாங்க அவங்க. அவங்க இங்கே கொள்ளையடிக்க வரல. உனக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு போட போகிறாங்க. சரி, அவங்க வந்து தமிழ் கற்றுக்கிட்டு ஓட்டு போட்டோம். இங்கே இருக்கிற தமிழர்களே ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து வேலை மெனக்கெட்டு வந்து ஓட்டு போட்டு போவான்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம். இல்லை, இப்போது thirumavalavan அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. நான் ஒரு 6 சீட்டு, 8 சீட்டு, ஒரு 6, ஒரு எம்பி எலெக்ஷனில் 2, ஒரு thirumavalavan அப்படிங்கிற ஒரு வேங்கைவயல் விஷயத்துலையோ மற்ற தலித் மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்லையோ இன்றைக்கி கொடியேற்றுவதில் சிக்கல் இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. திமுக ஆட்சிக்கு வரதுனா விடுதலை சிறுத்தைகளில் என்ன மாற்றம் நடந்தது? விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கையோட நேரடியாக மோதக்கூடிய போக்கெல்லாம் இருக்க தானே செய்யுது.
இல்லை, கரைஞ்சி போயிருக்காரு தான். நம்ம thirumavalavan வந்து நேரடியாக வந்து திமுகவில் சேர்ந்த பிறகு அவர் வந்து அவரோட கட்சி மேலே உயர்ந்துச்சான்றது தான். ஆனால் thirumavalavan கோட்பாடு படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, இன்னைக்கு 2 எம்பி இருக்காங்கன்றது அவருக்கு பெருசாக தெரியுது. இருந்த நிலையிலேருந்து இன்னைக்கு நம்ம வந்து மேன்மைப்பட்டிருக்கோங்கிறதுல அவர் வந்து தன்னிறைவு அடைகிறாரு.
ம்.
இதையும் தாண்டி போக வேண்டிய தேவை இருக்கு, இதையும் தாண்டி போக வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தும் கூட இதில் அவர் தன்னிறைவு அடைகிறார். நான் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்த இடத்துல தலித் அமைப்புகள்னா வந்து தீண்டத்தகாதவர்கள் அப்படின்ற இடத்துல தாண்டி இன்னைக்கு வந்து தலித் அமைப்புகளுக்கு வந்து ஒரு 4 எம்பி இருக்காரு, 4 எம்எல்ஏ 2 எம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்றதே ஒரு வளர்ச்சியா பார்க்கிறார் thirumavalavan. அவரோட உயரத்துக்கு இந்த வளர்ச்சி குறைவு தான். திமுகவோட சேர்ந்து அவர் குறைஞ்சு தான் இருக்காரு. அதை வந்து நம்ம வந்து மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஆனா வேற என்ன வழி இருக்குன்னு கேட்கிறாரு அவர். எனக்கு என்ன வேற வழி இருக்கு, வேற எந்த கட்சியில போயிட்டு நான் வந்து என்னவா பண்ண முடியும், இல்லை தனிச்சின்ன எந்த மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்கிறாரு இல்லைங்களா? அவருக்கு தெரியுது இல்ல.
இல்லை, என்னன்னா ஒரு பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில் வந்துட்டு திமுக அரசு செய்யக்கூடிய பல விஷயங்களில் கூட்டணி கட்சிகள் சமரசமாகறாங்களா ஒரு குரல். இப்போ ஏன்னா 2017 16ல் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வந்து 2017லேருந்து தொடங்கினா 17லேருந்து 21 வரைக்கும் ஒரு எதிர்கட்சிகளுடைய எதிர்பார்ட்டிகளுடைய ரோலுங்கிறது பெரிய ரோல். பல விஷயங்களில் சம்பிக்கிற அளவுக்கான போராட்டங்களை செஞ்சாங்க. இன்னைக்கு கூட்டணி கட்சி ஆனதுக்கப்புறம் ஒரு பொதுவான பிரச்சனைகளுக்கு கூட ஒரு பெரிய அளவில் போராட்டங்கள் இல்லையே. இந்த 4 வருஷத்தில் ஒரு பெரிய அளவில் மக்கள் பிரச்சனை கூட ஒரு பிரச்சனை கூட இல்லையா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
1000 பிரச்சனை இருக்கு, 1,00,000 பிரச்சனை இருக்கு, ஆனா கேட்க மாட்டாங்களே.
ம்.
அதுதான் நம்மளோட பிரச்சனையுமே கூட. இவங்க கேட்கணும் தானே.
ம்.
நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து எதிர்கருத்தே பேச வேண்டிய கிடையாது. நிச்சயம் எதிர்கட்சிகள் கூட இருக்கிற கம்யூனிஸ்டுகள் வாயை திறக்க மாட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் பேசியிருக்கணும், இத்தனை பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள் வாயை திறந்திருக்கணும்.
ம். ம்.
கம்யூனிஸ்டுகள் வாயை திறக்க மாட்டாங்க. thirumavalavan பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தலித்துன்ற ஒரு இடத்துக்குள்ள நீங்கள் முடக்க முடியாது. தமிழ் தேசிய அரசியலில் thirumavalavanுக்கு பெரிய பங்கு இருக்கு.
ம்.
சீமானுக்கெல்லாம் முன்னாடி வந்து பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
ம்.
பிரபாகரன் அந்த இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் போய் சேர்த்ததுல thirumavalavanுக்கும் பங்கு இருக்கு. விடுதலை புலிகள் என்ற அமைப்பை பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் தொடங்குறாங்க. அவங்களே வந்து அமைதியா இருக்காங்களே, அது வருத்தம் தானே.
ம். இந்த ஈழ முள்ளிவாய்க்கால் விஷயத்த சொல்றீங்களா?
முள்ளிவாய்க்கால் விஷயத்துலையும் அவங்க இப்போ கரைஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக வந்து அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. இது எல்லாமே நிச்சயமா வந்து பிரச்சனையில தான் போய் முடியும். இது மக்கள் பார்த்துட்டே தான் இருப்பாங்க.
ம்.
இது வந்து இப்போ சார்பு நிலை எடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு ஆதரவாக பேசுறதெல்லாம் கிடையாது.
ம்.
நிச்சயமா வந்து அவங்களோட குரல் வந்து ஒன்று அவங்களோட நிலைப்பாடு இதுவாக இருக்கலாம். இன்னைக்கு ஏதோ ஒரு 4 எம்எல்ஏ 2 எம்பி நமக்கு இருக்காங்க. இதே நம்ம அடுத்து வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து ஒரு 6 எம்எல்ஏவோ ஒரு 8 எம்எல்ஏவோ ஒரு 4 எம்பியோ போச்சு அப்படின்னா கட்சி வந்து இன்னும் கொஞ்சம் நிரந்தரமாக இருக்குன்னு அவங்க நினைக்கலாம்.
நான் இப்போ நீங்கள் அரசியல் தொடர்ந்து கவனிக்கக்கூடிய நபராக இருக்கிறதுனால கேட்குறேன். விடுதலை சிறுத்தைகள் பிஃபோர் 21 ஆஃப்டர் 21 முன்பு எப்படி என்ன மாதிரி பார்வை இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுது?
கூட்டணியிலேயே கூட இருந்தாலுமே கூட இவங்க தவறு நடக்கும்போது தவறுன்னு சொல்லும் போது தான் அந்த கட்சியோட தன்மை வந்து மக்களுக்கு வந்து சரியா இருக்கும். கூட்டணியில் இருக்கிறேங்கிறதுக்காக நீங்கள் அமைதியாக இருக்கிறது வந்து சரி கிடையாது.
ம்.
thirumavalavanுக்கும் இல்லை அந்த கட்சிகளுக்குமே வந்து ஒரு வரலாறு இருக்கு. பல பெரிய போராட்டங்களை அவங்க நடத்தியிருக்காங்க, பல இடர்பாடுகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. நிச்சயம் திமுக தப்பு செய்யும் போது அவங்க வந்து குரல் கொடுக்கணும். கட்சிக்குள்ளே இருந்தால் கூட அதுதானங்க அரசியல், அதுக்கு தானங்க உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்கள் உள்ளே இருக்கிற ஒரு காரணத்துக்காக நான் வாயே திறக்க மாட்டேன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடுமே.
ம்.
நம்ம சொல்கிறதும் அதுதானே.
ம்.
நீங்க வாயை திறக்கலன்னா மற்றவங்க யார் வாயை திறப்பா? எதிர்கட்சிகள் சொன்னால் நம்ம வந்து எதிர்கட்சிகள் அப்படி தான் சொல்லுவாங்கன்னு சொல்லலாம். தவறு நடக்கும்போது நீங்கள் சொல்லணும்ல, நீங்கள் பேசணும்ல.
ம்.
கூட்டணியில் இருக்கின்ற ஒரு காரணத்துக்காக அமைதியாக இருக்கிறது சரி கிடையாதுல்ல.
இப்போ இன்னொன்று என்ன, இப்போ இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறாங்க, விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரணும். இந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அவர் சொன்னாலும் விஜய் அவர்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போது விஜய் அவர்கள் வெளிப்படையாக பாஜக கூட்டணிக்கு வரல அப்படின்னு அறிவிக்கலை அப்படின்னு அவங்க சொல்கிறது மூலியமா பாஜகவுடைய கணக்கு என்னவாக பார்க்கப்படுது?
இல்லை, பாஜகவுக்கு விருப்பம் இருக்குது தானே. பாஜக எப்படியா இருந்தாலும் இங்கே திமுக ஒழிக்கணுங்கிற தேவை இருக்குது அவங்களுக்கு. எதுவுமே பண்ண முடியலங்கன்ற அந்த ஆதங்கம் இருக்குது. தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து நம்மளால் வந்து என்னென்னவோ பண்ண முடியுது, பக்கத்தில் இருக்க கேரளாவில் கூட நம்மளால் ஏதாவது பண்ண முடியுது, ஒரு சீட்டு அப்படின்னு வந்துடும். தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு விஜய் வந்து தமிழர்களோட ஒரு முகமாக வந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு புதிய வரவு வந்திருக்கு, நிச்சயமாக ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு சின்ன அலை இருக்குது.
ம்.
அந்த அலையை இவங்க கூட்டணிக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் விஜயோட கணக்கு இதுவாக இருக்காது. அவர் சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தும் போது இவங்க கூட வந்து கரைஞ்சி போகிறதுக்கு விஜய் வந்து விருப்பப்பட மாட்டார்.
ம்.
ஆனாலும் இவங்க கொடுக்குற நெருக்கடியில் ஒரு அரசியல் எது வேணாலும் நடக்கலாம். கடைசி நேரத்தில் விஜயகாந்த் போய் ஜெயலலிதா கூட சேருவாருங்கிறது வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
ம்.
கலைஞர் கூடவாவது சேர்ந்துருக்கலாம் அவர், ஆனால் ஜெயலலிதா கூட சேருவாங்கிறது யாரும் எதிர்பார்க்கல.
ம். ம்.
ஜெயலலிதா கூட சேர்ந்து எதிர்கட்சி தலைவராங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. அதனால் அரசியல் அது நடக்கலாம். இப்போ பிஜேபிக்கு இந்த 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 அஜெண்டா என்ன அப்படின்னா, திமுகவை இங்கே வந்து முழுசாக வந்து முடக்கணும்.
ம்.
திமுக அரசு இந்த இடத்துல வந்து நகர்ந்தா மட்டும்தான் அடுத்து இவங்களால இங்கே வந்து கோலுச்ச முடியுங்கிறது. அதை annamalai முயற்சி பண்ணி பார்த்தாருங்க, முடியல. இப்போ இவர் வந்திருக்காருங்க.
ம்.
இவர் நெருக்கமாக வந்து nainar nagendran நேரடியாக வந்து அதிமுகலேருந்து வந்தவர், அதிமுக தலைவர்களோட நேரடி தொடர்புல இருப்பார்.
ம்.
ஏதாவது முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. இடி மூலியமோ சிபிஐ மூலியமோ இன்கம் டேக்ஸ் மூலியமோ ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுத்து வர வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
ம். இல்லை, இப்போது இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்னென்னா, எனக்கு பல்வேறு ஆஃபர்கள் வருது, நான் நினச்சிருந்தா முன்னாடியே போயிருக்கலாம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் விஜயோட போகிறதுல என்ன தடை இருக்குன்னு பார்க்குறீங்க? அப்படி சேர்ந்தால் ஒரு மாற்றத்துக்கு ஒரு வழிவகுக்குமா?
இல்லை, திருமாவோட அரசியல் பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் நீங்கள் ஒப்பிடவே முடியாது.
ம்.
விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்கேஜி கூட வச்சுக்கோங்க நீங்கள்.
ஆமாம்,
திருமாவளோட அரசியலில் நீங்கள் இருக்கும்போது திருமா வந்து எதிர்காலத்தை குறித்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். நம்ம ஒருவேளை வந்து விஜயோட போயிட்டா இன்னைக்கு வந்து நம்ம பேசியிருக்கிற இந்த சித்தாந்தமோ இதுவோ வந்து விஜய் நேரடியாக வந்து சஸ்டெயின் பண்ணுவாராங்கன்னு பார்க்கணும். அந்த கிரெடிபிலிட்டி வந்து விஜய் கிட்ட இருக்குமா? போன பிறகு வந்து விஜய் அதை வந்து தக்க வச்சு போறான்னு பார்க்கணும். இன்னொன்று, இப்போதான் அவங்க வந்து மாநில கட்சி அந்தஸ்து எடுத்திருக்காங்க. ரெண்டாவது, நம்ம இப்போ நேரடியாக களத்தில் நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா, திமுகவுக்கான எதிர்ப்பு அலை வந்து மக்கள்கிட்ட வந்து இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் இதே கூட்டணி ஓரளவு தொடர்ந்துச்சு அப்படின்னா சியோஷாட்டா திமுக தான் வந்து நிச்சயம் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
பெரிய அளவில் இல்லை. ம்.
ஒருவேளை இந்த 4 எம்எல்ஏவும் பறி போயிட போகுதோ, ஒருவேளை வந்து ஒரு சுய பரிசோதனை பண்ணி பார்க்கறதுக்கான தேவை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நினைக்கிறாரு. இது தேவை கிடையாது, இந்த நேரத்தில் இது தேவை கிடையாது. ஒருவேளை விஜய் வந்து அடுத்து இப்போ ப்ரூவ் பண்ணிட்டு வந்த பிறகு வேணா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்தில் அந்த அந்த முயற்சி வந்து எடுக்க மாட்டாருங்க, அந்த பரிசோதனை பண்ணி பார்க்க மாட்டாருங்க திரும்ப அந்த நேரத்தில்.
இல்லை, அது இன்னொன்று என்னென்னா, இப்போ பாமக பற்றி அடிக்கடி ஒரு கவுண்டர் வரும். என்னென்னா, பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் இருக்க மாட்டோம் அப்படின்னு வருது.
தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையும் இரண்டு சமூகமும் பெரும் சமூகம். அது பறையர்களாக இருக்கட்டும், வன்னியர்களாக இருக்கட்டும், ஒரு பெரிய சமூகம், பெரிய அளவான எண்ணிக்கை கொண்டது. இந்த ரெண்டு கட்சிகள் இணைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சதி இருக்கிறதா சொல்லப்படுதுங்களா? ரெண்டு திராவிட கட்சிகளுடைய சதிகள் இருக்கிறதா சொல்கிறாங்களா? இதுக்குள்ள ஒரு உண்மை நிலை இருக்கா?
இல்லை, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் வந்து சேரக்கூடாதுங்கிறதுல வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பொது சமூகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு கட்சி மட்டும் சேர்ந்து அப்போ மற்ற சாதிகள்லாம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக வந்து ஆட்சி பிடிக்கிறாங்களோ இல்லை அதிகமான இது பண்ணி இருந்தால் இதுவுமே வந்து ஒரு அதீத மனப்பான்மை உருவாக்கிடும் இல்லையா?
இல்லை, ரெண்டு பேர் சேர்ந்துட்டாலே மற்ற சமூகங்கள், மற்ற சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பல கட்சிகள் வருவாங்கல்ல.
யாரோட
ரெண்டு கட்சி ஒருவேளை இவங்க ரெண்டு ஒன்று சேர்றாங்கன்னா
அதான் இப்போ இவங்களோட பொது அரசியல் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்க. இவங்க வந்து தலித் விடுதலைன்னு பேசுவாங்க, அவங்க வந்து நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரைன்னு பேசுவாங்க. இது ரெண்டுத்தையும் விட்டு வரதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் மனசு வேணும்ல. நான் வந்து அதாவது இது சைக்காலஜி பிரச்சனை, இது உளவியல் சிக்கல் இருக்குது இதில். யாரும் வந்து தன்னைக்கு மேலே யார் இருக்காங்கிறதெல்லாம் பார்க்கல, தனக்கு கீழே ஒருத்தன் இருக்கணுங்கிறத வந்து பார்க்குறாங்க. எந்த இடத்துலையாவது வந்து anbumani ramadoss வந்து thirumavalavan நானும் சரிசமம்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம் ம்
அப்படி ஒருவேளை அவர் சொன்னார்னா அவர் தலைவராகவே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அதுக்கான சூழல் தான் இருக்கு.
நான் எங்களுக்கு ஆதரவு தலித்தை நாங்கள் முதலமைச்சர் ஆகுவோங்கிறது இப்போ அண்மையில் சொன்னாருங்க.
எந்த காலத்தில், எங்க இந்த மாநாடுல?
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு விஷயம் கான்ட்ரவர்சி சாதிங்க ஆதவர்ஜுன் அப்போ வந்து வெளிப்படையாக ஒரு நேர்காணல்லையே anbumani சொல்கிறாரு, எங்களுக்கு ஆதரவு தந்தால் நாங்கள் தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொன்னார்.
சரி, அப்போ முதலமைச்சர் ஆக்குவோம்னா யார் எந்த கூட்டணியில் ஆக்குவாங்க அவங்க? இன்னைக்கு அவங்க அதாவது அவங்க முன்னெடுத்து போகிற மாற்றம் முன்னேற்றத்தில் வந்து அவங்க ஆக்குவாங்களா, இல்லை எந்த கூட்டணியில் அவங்க இருக்காங்களே தெரியல. முன்னெடுப்பு யார் பண்ணணும்னு தெரியணும்ல. இவங்க ஆட்சிக்கு வந்தாலும்னா இவங்க 234 தொகுதியில் இவங்க வந்து 117 தொகுதி இவங்க போட்டி போட போறாங்கன்னு பார்க்கணும்ல.
ம்
வட தமிழகத்தை தவிர்த்து இவங்க தென் தமிழகத்தில் என்னவா போய் போட்டி போடுவாங்க? அதாவது நமக்கு விட அவங்களுக்கு நிச்சயம் தெரியும் அவங்களோட பலம் என்ன பலவீனம் என்னன்னுலாம் நிச்சயம் தெரியும். அந்த முயற்சியெலாம் அதான் கிடையாது.
ம்
அரசியலுக்கு வந்து பேசணும், மக்கள்கிட்ட வந்து ஒரு சென்சேஷனில் இருக்கணும், நியூஸ் சேனலுக்கு வந்து பைட் கொடுக்கணும், இதுல தானே தவிர அவங்களுக்கு நிச்சயமா தெரியும் உளமாற நம்மளோட பலம் என்ன, நம்மளோட வட தமிழகத்தை தாண்டா நம்மளோட பலம் என்னன்னா அவங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. இன்னைக்கு போயிட்டு கொங்கு பெல்ட்டில் போயிட்டு பாமகவில் ஓட்டு வாங்க முடியுங்களா?
ம்
இல்லை கொங்கு பெல்ட்டில் இருந்து வந்து வட தமிழகத்தில் ஓட்டு வாங்க முடியுங்களா? அடர்த்தியான மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? நம்ம அந்த கல சிக்கல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும்ல. நாகர்கோயிலேருந்து வந்து இங்கே வந்து ஓட்டு வாங்க முடியாதுல்ல, சென்னையில் ஓட்டு வாங்க முடியுங்களா? நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கான அரசியல் வேற, தென் தமிழகத்துக்கான அரசியல் வேற, கொங்கு பெல்ட்டுக்கான அரசியல் வேற, வட தமிழகத்துக்கான அரசியல் வேற, சென்னைக்கான அரசியல் முற்றிலும் வேற.
ம் ம்
இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்ல நீங்க. அதனால அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கணக்கும் வந்து சரியா புரிஞ்சுக்கிட்ட ஒரு ரெண்டே கட்சி வந்து திமுகவும் அதிமுகவும் தான். இவங்களுக்கு வந்து இந்த அரசியல் கணக்கெல்லாம் வந்து நிச்சயமா தெரியும்.
ம் ம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் எப்படி மாற்றமாக செயல்படுவாங்க?
இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எந்த சமூகம் பெரும்பான்மையாக இருக்காங்க அந்த சமூகத்துக்கான ஆட்களுக்கு தான் அவங்க வந்து ஓட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க பேட்டர்ன் அது.
ம்
எந்த எந்த சமூகத்தில் எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சமூக செல்வாக்கு, அதாவது ரெண்டுமே வந்து சமூக சீர்திருத்த கட்சி இல்லைன்னா வந்து சாதி எதிர்ப்பு கட்சின்னா கூட நீங்கள் எந்த இடத்துல வந்து அந்த சமூக வாக்கு அதிகமாக இருக்கும் அந்த சமூகத்தை சேர்ந்த நபர்களுக்கு தான் ஓட்டுக்கு வாக்கு கொடுப்பாங்க. மாற்றியா இப்போ ஆராசாவத்தில் வந்து நீங்கள் வந்து கொங்குல நிற்க வைப்பீங்களா?
இல்லைனா வந்து நாகர்கோவில் மாவட்டத்தில் எதில் நிற்க வைப்பீங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. இல்லை நாகர்கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் கூட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பக்கம் நிற்க வைப்பீங்களா? வட தமிழகத்தில் நிற்க வைப்பீங்களா? முடியாதுல்ல அது.
ஆனால் அந்த மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்குன்னு நீங்கள் பார்க்கலையா?
எப்படியா?
பொது தொகுதிகளை ஆதி தமிழர்களை நிப்பாட்டுறது, இது ஒரு மாற்றம் தானே?
மாற்றம் தான், ஆனால் நடக்கணுங்களேங்க. ஏங்க நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, நாம் தமிழர் கட்சி அவங்க கூட்டணியே சேராமல் அவங்க எந்த காலத்துலேயும் அவங்க ஆட்சி பிடிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கூட்டணியும் சேர மாட்டாங்கங்கிறேன் நான். கூட்டணியே சேராமல் ஆட்சி பிடிப்பதுன்றது ரொம்ப வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு துளி கூட வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி நீங்கள் டேட்டாவாக சொல்லலாம். நீங்கள் நான் 2009 வந்து இத்தனை சதவீதம் வாக்கு வாங்கினேன், 2017 இந்த வாக்கு வாங்கினேன், 2021 இந்த வாக்கு வாங்கினேன்னு சொல்கிறாங்களே, இந்த டேட்டாவெல்லாம் நீங்கள் வைகோக்கு பொருத்தி பாருங்க, விஜயகாந்துக்கு பொருத்தி பாருங்க, anbumani ramadoss உக்கு பொருத்தி பாருங்க, கமலுக்கு பொருத்தி பாருங்க. யாரெல்லாம் முதல்ல வர்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே அந்த ஓட்டு வந்து விழுந்துட்டே தான் இருக்கும். என்ன இவங்க கட்சி
இல்லை, ஆனால் ஒன்று 1%லேருந்து 6%, 6லேருந்து 8 வந்திருக்குதுல்ல, 8 இப்போ இடைத்தேர்தலில் 15.
6% 8.5.
இது நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா
அந்த இடைத்தேர்தல் 15 நீங்க பேசணும். அந்த இடைத்தேர்தல் 15ங்கிறது ரெண்டே பேர் தான் போட்டி போட்டாங்க.
இல்லை, அதான் சீரான வளர்ச்சி இருக்குல்ல, சீரான வளர்ச்சி இருக்குல்ல.
ரெண்டு பேர் ரன்னிங் ரேஸ்ல ஓட்டு நான் செகண்ட் வந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு பேர் ரன்னிங் ரேஸ்ல ஓட்டு நான் செகண்ட் வந்தேன்னு சொல்லக்கூடாது.
சரி, 8.1 வரைக்கும் எடுத்துக்கிட்டாலே
சந்தோஷம், நிச்சயமா சந்தோஷம் தான். ஆனா இது எது வரைக்கும் போகும்னு பாருங்க. இந்த எலெக்ஷன் நம்ம வந்து இது பதிவாக கூட நீங்க வச்சுக்கோங்க. 2026 தேர்தலில் விஜயோட பாதிப்பு நாம் தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு சேதப்படுத்துன்றது பாருங்க.
எந்த அளவுல சேதம் இருக்கும்?
ஏங்க அந்த புது வரவுக்கான ஓட்டு விழுந்துட்டே தாங்க இருக்கும். நடுநிலையாளர்கள் ஓட்டுன்றாங்களா, அந்த 10% ஓட்டு அது எப்பவுமே டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். அது புதுசா வரவங்க யாரோ நியூட்ரலா இருக்கவங்க யாருக்கும் அந்த ஓட்டு விழுந்துட்டே தான் இருக்கும். அந்த ஓட்டு சீமான் வந்து தக்க வச்சிருக்காரு. அந்த ஓட்டு இந்த தடவை வந்து நிச்சயமா வந்து விஜய்க்கு வந்து பெரிய சேதம் நடக்கும்.
எந்த அளவு தாக்கம் இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 5% ஓட்டாச்சும் வந்து இந்த தடவை குறைவாக தான் வருவார்.
5க்கு குறைவாக வருவாருங்க, 5% குறையும்.
5% குறையும். அவரோட ஓட் பேங்க் வந்து 5% குறையறதுக்கான வாய்ப்பு வந்து பெருமளவில் இருக்கு.
இப்போ 8லேருந்து 3 வரும் நீங்கள் சொல்ல வரீங்க.
8ல இருந்து 4 வரும்.
8லேருந்து 4.
ஆமாம், அதுக்கான வாய்ப்பு வந்து கூடவே இருக்கு. இதை நீங்கள் பதிவாக கூட வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் தேர்தல் முடிவுகள் வரும் இல்லைங்களா, அப்பயும் நம்ம சந்திப்போம் இல்லைங்களா, அப்போ நீங்கள் வந்து இதை பார்ப்பீங்க.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.